Welcome to Oppilal School of Music and Fine Arts. Oppilal இசைப்பள்ளி உங்கள் அனைவரையும் வரவேற்கிறது. இந்த வாரம் நாம் கற்றுக்கொள்ள இருக்கும் திருப்பதிகம் எண்ணப்பதிகம் திருவாசகத்தில் இருந்து மாணிக்கவாசக சுவாமிகள் அருளியது. பாருருவாய பிறப்பற வேண்டும் என்று தொடங்கும் பாடலில் ஐம்பூதங்களால் ஆன நமது பிறப்பு அற வேண்டும், அதுதான் அவருடைய எண்ணம். அதற்கு சிவபெருமான் மீது பக்தி வேண்டும். செந்தாமரை மலர் போல தோற்றமுடைய கருணை வடிவான திருமேனி உடைய சிவபெருமான், செங்கமல மலர் போல சிவந்த நிறத்தை உடைய என்னுடைய அமுதே, உன் அடியார் கூட்டத்திலே ஒப்பற்ற உன் திருவருளை காட்டி என்னையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்கிறார். அதாவது பிறப்பு அற வேண்டுமாம், அதற்கு பக்தி செய்ய வேண்டும், அடியார் கூட்டத்தில் என்னையும் சேர்த்து கொள்ள வேண்டும் என்று இந்த பாடலில் மணிவாசக பெருமான் குறிப்பிடுகிறார். இரண்டாவது பாடலான உரியேன் அல்லேன் என்று தொடங்கும் பாடலில், சிவபெருமானே, நான் எனது தகுதியினாலே உனக்கு அடிமையாக கூடிய உரிமையை பெறவில்லை. ஆனால் நாய் போன்றவனான நான் ஒரு பொழுதும் உன்னை பிரிந்திருக்க மாட்டேன். அதற்கு என்ன காரணம் என்பதையும் நான் அறியேன். அன்றைக்கு நீ கருணையோடு எனக்கு அருள் செய்ததும் உன்னுடைய திருவடிகளை காட்டியதும் உன்னை விட்டு பிரியமாட்டேன் என்று சொன்னதும் பொய்யோ எங்கள் பெருமானே என்கிறார். நமது இன்றைய திருவாசக பாடலை நமது ஆசான் பன்னிசை பேரறிஞர் மயிலை திரு Sargurunathan Othuvar அவர்களிடமிருந்து கற்றுக்கொள்ளலாம் வாருங்கள்.
பாருருவாய பிறப்பு அறவேண்டும் பத்திமையும் பெற வேண்டும். பாருருவாய பிறப்பு அறவேண்டும் பத்திமையும் பெற வேண்டும். சீருருவாய சிவபெருமானே, சீருருவாய சிவபெருமானே, செங்கமல மலர் போல் ஆருருவாய என் ஆரமுதே உன் அடியவர் தொகை நடுவே. ஓருருவாயனில் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டு அருளே. ஓருருவாயனின் திருவருள் காட்டி என்னையும் உய்ய கொண்டு அருளே.
உரியேன் அல்லேன் உனக்கு அடிமை உன்னை பிரிந்து எங்கு ஒரு பொழுதும் தரியேன் நாயேன் இன்னதென்று அறியேன் சங்கரா கருணையினால் பெரியோன் ஒருவன் கண்டுகொள் என்று உன் பெய்கழல் அடிகாட்டி பிரியேன் என்று என்று அருளிய அருளும் பொய்யோ எங்கள் பெருமானே.